Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் சுக்கிரன் கேது, கும்பத்தில் சனி வக்கரகதியில், மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து துலா ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போகிறார். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தோம்னா மூணாம் தேதி அன்னைக்கு மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அமாவாசை, விநாயக சதுர்த்தி. அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலிருந்து வளர்பிறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். கேட்ட வரமெல்லாம் அளிக்கக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏ விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும். நார்மலி விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயகர் சதுர்த்தின்னு கொண்டாடுறோம். அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம். விநாயக சதுர்த்தி வந்து ஏழாம் தேதி என்னைக்கு வருது? ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது. இந்த வாரம் வந்து உபாகர்மா, அதாவது சாமவேத உபாகர்மா வருது. சாம உபாகர்மா வருது. சாம வேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, வேத அத்தியன ஆரம்ப நாள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூணல் மாற்றிப்பா அன்னைக்கு சாம வேதக்காரெல்லாம். எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷி பஞ்சமி. அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்னைக்கு இருக்கிறது விசேஷம். ரிஷி பஞ்சமி அன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது. எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தோம்னா மகரம், கும்பம், மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலம். அதனால் வந்து ச முடிஞ்ச வரலும் வந்து அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ, வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது, அதாவது சுற்றுப்பயணம்ல வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போகிறது, இது எல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இந்த ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும். சரி, இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீன வரைன்றதை பார்க்கலாம். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசியிலேயே இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கிறதும் இதன் மூலியமாக பார்த்தோம்னா உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மென்டல் அகனி இருக்கும், அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார். பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா தேவையற்ற பேச்சுக்களும் நீங்கள் வந்து எடுத்து எறிஞ்சு பேசக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். பேச்சில் கொஞ்சம் தடிப்புத்தன்மை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தின் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக முயற்சி ஸ்தானாதிபதி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அதன் மூலியமாக எல்லா விதமான முயற்சியும் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு, ஆண் விந்துகளில் பிரச்சனைகள் இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். அதன் மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல குரு பகவான், ராசிக்கு ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இதன் மூலியமாக புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சூரிய பகவான் இருக்கார், ஆட்சி பெற்று போயிருக்கார். ராசிநாதனுக்கு சமசப்தமத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கும் பகை இருக்கும். இதனால் வந்து நண்பர்களோட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. க எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உங்களுடைய பார்ட்னர் கை ஓங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அஞ்சாம் அதிபதி ஏழாம் இடத்துல சேர்ந்து இருக்கக்கூடியதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. எட்டாம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் நீச்சப்பெற்று போயிருக்கிறதுனால அது வந்து காதல் கை கூடக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மி. குருவினால் பார்க்கப்படுறதுனாலையும் எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் ஆரம்பிக்கிறது பெரிய விசேஷம். ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துல சேர்ந்து ஏழு எட்டு ஒம்பது மூன்று அதிபதிகளும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். எல்லா விதமான வெற்றிகளும் வந்து சேரக்கூடிய காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறு ஏழு எட்டு இந்த மூன்று கிரகங்கள், அஞ்சு ஆறு ஏழு எட்டு இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது ம நாலாம் தேதி ம காலை ஒரு பத்து மணியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல போகிறார். சந்திராஷ்டம காலம், சுக்கிரன் கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் பண்ணிட்டு போங்க.
எளிய பரிகாரம்னு சொன்னால் ஒரு என்ன சொல்கிறது, முடிஞ்சதுன்னா உங்களால் ஒரு அரை டம்ளர் பால் வாங்கி அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். தேவையில்லாமல் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எந்த ஒரு தேவையற்ற விஷயத்துலையும் மூக்க நுழைச்சி உங்களுடைய கருத்தை சொல்கிறேன்னு சொல்லி பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க. பொறுமையாக இருங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் போகலாம். சந்திரன் ஒன்பதாம் இடத்துல போகும்பொழுது ஆறாம் தேதி ராத்திரி பத்து மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்பது ஏகால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டம். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தந்தைக்கு உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரிய பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகணும்னு, அதாவது படிக்கக்கூடிய குழந்தைகள் வெளிநாடு போகணும்னு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்கள், அதுவும் எண்ணெய் வித்துக்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மோட்டார் சைக்கிள் இதெல்லாம் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறவங்க, மைன்ஸு இதெல்லாம் எடுக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இன்ஜினியரிங், அதாவது electrical, electronic engineering, mechanical engineering படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பிரத்யங்கரா தேவி கோயிலுக்கு போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே சூரியனை கண்ட பனி போல அப்படியே அமுங்கி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.